உண்மை என்னன்னா, உலகத்துல எல்லாருக்குமே பணக்காரர் ஆகணும்னு ஆசை இருக்கு. நம்ம எல்லாருமே ஒரு மந்திரக்கோல் மாதிரி ஏதாவது கிடைக்குமான்னு தேடிக்கிட்டு இருக்கோம். அதை வீசிட்டா சுலபமா பணக்காரர் ஆகிடலாம்னு நினைக்கிறோம். ஆனா நிஜ வாழ்க்கையில அப்படி நடக்காது. ஏழைங்க ஏழையாவே இருக்காங்க, பணக்காரங்க இன்னும் பணக்காரர் ஆகிக்கிட்டே இருக்காங்க. ஏழைங்க இதுக்கு பணக்காரங்களை தான் எப்பவும் குறை சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னா, பணக்காரங்க பணக்காரரா இருக்கிறதுக்கு தகுதியானவங்க. அதுக்காக அவங்க புத்திசாலித்தனமா வேலை செய்யறாங்க. ஏழைங்க பணக்காரங்க செய்யறதுக்கு அப்படியே ஊல்டாவா செய்யறாங்க. அதனாலதான் அவங்க ஏழையாவே இருக்காங்க. இன்னைக்கு இந்த வீடியோல பணக்காரங்க ஏன் நாளுக்கு நாள் பணக்காரர் ஆகுறாங்க, ஏழைங்க ஏன் இன்னும் ஏழை ஆகுறாங்கன்னு நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. ஒன்னு, ஏழைங்க அவங்களோட நேரத்தை வீணாக்குறாங்க. ஏழைங்க யோசிக்காம நிறைய நேரத்தை சும்மாவே வீணாக்குறாங்க. மணிக்கணக்கா டிவி முன்னாடி உட்காந்து விளையாட்டையோ இல்ல அவங்களுக்கு பிடிச்ச நிகழ்ச்சியையோ பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் நாள் முழுக்க அதை பத்தியே பேசுவாங்க, இல்ல அதையே யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. உதாரணத்துக்கு டிவியில IPL match நடக்கும்போது ஏழைங்களுக்கு முக்கியமான வேலை இருந்தாலும் அதை விட்டுட்டு முதல்ல மேட்ச் பார்க்க உட்காந்துருவாங்க. முதல்லயே டிவி பார்த்து நிறைய நேரத்தை வீணாக்கிடுவாங்க. அப்புறம் மேட்ச் முடிஞ்சதும் ஏன் அவங்க பிடிச்ச டீம் தோத்து போச்சுன்னு பேசி அந்த டீம் ஆளுகளை குறை சொல்லுவாங்க. ஆனா பணக்காரங்க இந்த மாதிரி அவங்க நேரத்தை வீணாக்காம அவங்களோட விலை மதிக்க முடியாத நேரத்தை அவங்கள இன்னும் பணக்காரரா ஆக்குற வேலைகள்ல செலவு செய்வாங்க. அவங்க தங்களோட திறமையை வளர்த்துக்க முயற்சி பண்ணுவாங்க. அவங்களையே உற்சாகப்படுத்துவாங்க. ஏழைங்க டிவி பார்த்து நேரத்தை வீணாக்குற இடத்துல பணக்காரங்க புத்தகங்களை படிச்சு குருமார்கள் கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டு தங்களை வளர்த்துக்கிறாங்க. 2, ஏழைங்க கெட்ட விஷயங்களையே பார்க்கறாங்க. ஏழைங்க சமூக வலைதளத்திலிருந்து நல்லது எதையாவது கத்துக்கணும்னோ இல்லைன்னா வாழ்க்கைக்கு தேவையானதை கத்துக்கணும்னோ நினைக்கிறதே இல்லை. அவங்க நாள் பூரா கெட்ட விஷயங்களையே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் சும்மா இருக்கிற ஆளுங்க மாதிரி எல்லாத்தையும் பத்தியும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. மனசுல தைரியம் இல்லாதவங்க தான் இப்படி இருப்பாங்க. ஆனா பணக்காரங்க இல்லைன்னா பணக்காரங்க மாதிரி யோசிக்கிறவங்க அவங்களோட நல்ல நேரத்தை சமூக வலைதளத்துல வீணடிக்காம அதை வச்சு எப்படி காசு சம்பாதிக்கலாம்னு யோசிப்பாங்க. இதுதான் பணக்காரங்களுக்கும் ஏழைங்களுக்கும் உள்ள வித்தியாசம். ஏழைங்க எல்லாத்துக்கும் குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா பணக்காரங்களுக்கு எல்லாத்துலயும் எப்படி ஒரு நல்ல சான்ஸ் தேடுறதுன்னு தெரியும். யாரெல்லாம் அந்த சான்ஸை புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்யறாங்களோ அவங்க வாழ்க்கையில பெரிய பணக்காரங்க ஆகிறாங்க. 3, பணக்காரங்களை விட ஏழைங்க ரொம்ப சோம்பேறியா இருக்காங்க. ஆமா, பணக்காரங்களை ஒப்பிட்டு பார்த்தா ஏழைங்க ரொம்ப சோம்பேறியா இருக்காங்க. நிறைய பேருக்கு பணக்காரர் ஆகணும்னு ஆசை இருக்கு. ஆனா பணக்காரங்களை மாதிரி உழைக்கிற ஆசை கொஞ்சம் பேருக்கிட்ட தான் இருக்கு. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு பெரிய கம்பெனிக்கு முதலாளி ஆகணும்னு ஆசை இருக்கு. ஆனா வாரத்துக்கு 40 மணி நேரம் வேலை செய்யணும்னு சொன்னா அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு. நீங்க பணக்காரர் ஆகணும்னு நினைக்கிறீங்க, ஆனா பணக்காரங்களை மாதிரி கஷ்டப்பட்டு உழைக்க மாட்டேங்கிறீங்க. அப்புறம் எப்படி முடியும்? உதாரணத்துக்கு நீங்க ஒரு பெரிய கம்பெனியில வேலை செய்யறீங்கன்னு வைங்க. நீங்க ஒரு நல்ல பதவியில இருக்கிறதால உங்க சம்பளமும் நல்லா இருக்கு. ஆனா நீங்க உங்க கம்பெனிக்காக வெறும் 8 மணி நேரம் தான் வேலை செய்யறீங்க. ஆனா அந்த கம்பெனியோட முதலாளி இருக்காரே, அவர் தினமும் 15 மணி நேரத்திலிருந்து 16 மணி நேரம் வரைக்கும் கம்பெனியை இன்னும் பெருசா ஆக்குறதுக்கு உழைக்கிறாரு. இப்படித்தான் ஏழைங்க அதிகமா வேலை செய்யாமலேயே அதிக காசு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா பணக்காரங்களுக்கு தெரியும், அதிகமா காசு சம்பாதிக்கணும்னா புத்திசாலித்தனமா அதிக வேலை செய்யணும்னு. அதனால பணக்காரங்க ஏழைங்களை விட அதிக புத்தியோட புத்திசாலித்தனமா வேலை செய்யறாங்க. அதனால தான் அவங்க நினைச்சதெல்லாம் அவங்களால செய்ய முடியுது. 4, பணக்காரங்க சீக்கிரமா ஆரம்பிக்கிறாங்க. ஏழைங்க வாழ்க்கையில பெருசா ஏதாவது செய்யறதுக்கு சரியான நேரம் வரட்டும்னு காத்துட்டு இருப்பாங்க. படிப்பு முடியட்டும், டிகிரி வாங்கட்டும்னு காத்துட்டு இருப்பாங்க. ஆனா பணக்காரங்க சின்ன வயசுலயே அவங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்க பெரிய ஆளுங்க யாரோட வாழ்க்கை கதையை படிச்சாலும் தெரியும், பணக்காரங்க சின்ன வயசுலயே புதுசு புதுசா வேலை கத்துக்கவும் காசு சம்பாதிக்கவும் ஆரம்பிச்சிடுறாங்க. வாரன் பப்பெட்டுன்னு ஒருத்தரை பாருங்க, அவர் 11 வயசுலயே காசை முதலீடு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதனாலதான் ஏழைங்க ஏழையாவே இருக்காங்க. ஏன்னா அவங்க நினைக்கிறாங்க, நாம பின்னால என்ன செய்ய போறோம்னு மற்றவங்க தான் நமக்காக முடிவு பண்ணுவாங்கன்னு. மற்றவங்க காட்டுற வழியில தான் அவங்க வாழ்க்கையில போறாங்க. ஆனா பணக்காரங்க அவங்களுக்குன்னு ஒரு வழியை அவங்களே உருவாக்குறாங்க. அதனால தான் அவங்க சின்ன வயசுல இருந்தே அவங்க ஆசைப்படுறதை அடையிறதுக்கு வேலை செய்யறாங்க. 5, மற்றவங்களை குறை சொல்றது. இது வரைக்கும் நான் பார்த்ததுல ஏழை மனசு இருக்கிற எந்த ஒரு ஆளும் தன்னோட ஏழ்மைக்கு தான் தான் காரணம்னு ஒத்துக்கிட்டதே இல்லை. இல்லைன்னா தன்னோட இந்த கஷ்டமான நிலைமைக்கு தான் தான் பொறுப்புன்னு ஏத்துக்கிறதே இல்லை. ஏழை மனசு இருக்கிறவங்க எது நடந்தாலும் உடனே அதுக்கு மற்றவங்களை தான் கை காட்டுவாங்க. அவங்களுக்கு என்ன நடந்தாலும் அதுக்கு மற்றவங்களை குறை சொல்லுவாங்க. சில சமயம் கடவுளை குறை சொல்லுவாங்க, சில சமயம் அவங்க குடும்பத்து ஆளுங்களை குறை சொல்லுவாங்க. ஆனா பணக்கார மனசு இருக்கிறவங்க சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட தாங்களே பொறுப்பு ஏத்துக்குவாங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும், அவங்க செய்யறதும் சரி, அவங்களுக்கு நடக்கிறதும் சரி, அது அவங்க செஞ்ச வேலைனால தான் நடக்குதுன்னு. கடவுள்னாலேயோ இல்லை குடும்பத்து ஆளுகனாலேயோ இல்லைன்னு அவங்களுக்கு புரியும். தன்னோட வேலைக்கு தானே பொறுப்பு ஏத்துக்கிட்டு தன்னை நல்லா வளர்த்துக்கிட்டு பழைய தப்புல இருந்து கத்துக்கிட்டு பணக்காரங்க தொடர்ந்து கத்துக்கிட்டே இருக்காங்க, காசும் சம்பாதிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா ஏழை மனசு இருக்கிறவங்க சும்மா குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் அவங்க எப்பவுமே ஏழையாவே இருந்துடுறாங்க. நீங்க உண்மையிலேயே பணக்காரர் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா உங்க வேலைகளுக்கு நீங்களே பொறுப்பு எடுத்துக்க ஆரம்பிங்க. ஏன்னா உங்க வேலைக்கு நீங்களே பொறுப்பு எடுத்துக்கலைன்னா உங்களால ஒரு நாளும் பணக்காரர் ஆகவே முடியாது. 6, ஏழைங்க பணக்காரங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க. ஏழைங்க பணக்காரங்களை பார்க்கும்போது அவங்க மனசுக்குள்ள ஒரு மாதிரி இருக்கும், பொறாமை வரும். அவங்க ஒரு விலை உயர்ந்த வண்டியை பார்த்தா இவன் ஏதோ தப்பான வழியில காசு சம்பாரிச்சு இந்த வண்டியை வாங்கியிருப்பான்னு சொல்லுவாங்க. இல்ல ஒரு நல்ல வீட்டை பார்த்தா இவன் ஏமாத்தி காசு சம்பாரிச்சு இந்த வீட்டை கட்டியிருப்பான்னு சொல்லுவாங்க. ஏழை மனசு இருக்கிறவங்க இப்படி நல்ல விஷயத்திலையும் குத்தம் கண்டுபிடிப்பாங்க. ஆனா பணக்கார மனசு இருக்கிறவங்க ஒரு பெரிய வண்டியையோ இல்ல ஒரு அழகான வீட்டையோ பார்த்தா நானும் ஒரு நாள் இந்த மாதிரி வண்டி வீடு வாங்குவேன்னு நினைப்பாங்க. ஏழை மனசு இருக்கிறவங்க பணக்காரங்களை பார்த்து வயிறு எறிவாங்க. ஆனா பணக்கார மனசு இருக்கிறவங்க பணக்காரங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க.
அவங்கள மாதிரி ஆகணும்னு ஆசைப்படுவாங்க. ஏழைங்க மத்தவங்கள பொறாமையோட பார்க்கறதால தான் வாழ்க்கையில பெருசா எதுவும் பண்ண முடியாம போகுது. ஆனா பணக்காரங்க மத்தவங்க ஜெயிச்சதை பாராட்டுவாங்க. எப்படி புதுசா காசு சம்பாதிக்கிறதுன்னு கத்துக்குவாங்க. இன்னும் நிறைய காசு சம்பாதிப்பாங்க. அதனால அவங்க இன்னும் பெரிய பணக்காரங்க ஆகுறாங்க. 7, காட்டுறதுக்காக வாங்குறது. ஏழைங்க மத்தவங்களுக்கு காட்டுறதுக்காக நிறைய செய்வாங்க. இதை கேட்டா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம். நீங்க சொல்லலாம், ஏழைங்க எங்க காட்டுறாங்க, பணக்காரங்க தானே அதிகமா காட்டுறாங்கன்னு. இதுக்கு சரியான பதிலை நான் இன்னைக்கு சொல்றேன். உங்களை சுத்தி நீங்க பார்த்திருப்பீங்க, சில பேருக்கு சம்பளம் 30,000 ரூபாய் தான் இருக்கும். ஆனா அவங்க கையில 80,000 ரூபாய் செல்போன் இருக்கும். இன்னொருத்தர் 20,000 ரூபாய் சம்பாதிப்பாரு. ஆனா பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கோ இல்ல சொந்தக்காரங்களுக்கோ காட்டுறதுக்காக விலை உயர்ந்த வண்டியையோ இல்ல வீட்டுக்கு தேவையான விலை அதிகமான பொருளையோ வாங்கி வைப்பாரு. ஆனா பணக்காரங்களை பத்தி சொன்னா அவங்க இந்த மாதிரி விலை அதிகமான பொருளை அவங்க தொழில் கணக்குல இருந்து வாங்குவாங்க. நீங்க நினைக்கலாம் அவங்க காட்டிக்கிறதுக்காக வாங்குறாங்கன்னு. ஆனா அப்படி வாங்குறது மூலமா அவங்க வரியை குறைச்சிக்கிறாங்க. உலகத்திலேயே பெரிய பணக்காரங்களை பாருங்க. பில் கேட்ஸ் மாதிரி நிறைய சொத்து வச்சிருக்கிறவங்க கூட ரொம்ப சாதாரண துணி தான் போட்டுக்கிறாங்க. மார்க் ஜுக்கர்பெர்க் மாதிரி ஆளுக நேரத்தை மிச்சம் பண்ணணும்னு தினமும் ஒரே மாதிரி துணி தான் போட்டுக்கிட்டாங்க. இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, பணக்காரங்க மற்றவங்களுக்கு காட்டுறதுக்காக செலவு பண்ண மாட்டாங்க. அதுக்கு பதிலா அவங்க காசை சரியான இடத்துல போடுவாங்க. அப்போதான் அந்த காசு வளர்ந்து பல மடங்கா அவங்களுக்கு திரும்ப வரும். 8, நாலு பேர் என்ன சொல்லுவாங்க? ஏழைங்க எந்த ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடியும் மற்றவங்க என்ன சொல்லுவாங்களோ தான் யோசிப்பாங்க. நாலு பேர் என்ன சொல்லுவாங்கங்கிறது அவங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். இந்த பயத்தினாலேயே ஏழைங்க அவங்களுக்கு செய்யணும்னு தோணுனதை செய்ய முடியாம போயிடுது. ஆனா பணக்காரங்க மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கவலைப்படாம அவங்க வேலையில மட்டும் கவனம் வைப்பாங்க. அதனால அவங்க வாழ்க்கையில என்ன அடையணும்னு நினைக்கிறாங்களோ அதை அடைஞ்சுடுறாங்க. பணக்காரங்க பணக்காரர் ஆகிறதுக்கு இது ஒரு ரொம்ப பெரிய காரணம். இந்த வீடியோல நான் நிறைய விஷயங்கள் பத்தி பேசியிருக்கேன். இதை பார்த்ததுக்கு அப்புறம் ஏழைங்க ஏன் நாளுக்கு நாள் ஏழையாகிக்கிட்டே போறாங்க, பணக்காரங்க ஏன் பணக்காரர் ஆகிக்கிட்டே இருக்காங்கன்னு உங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் அனுப்புங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அதிக அறிவு, நல்ல தீர்வு, சிறந்த வாழ்க்கை.